நிக் நஸ்மி நிக் அஹ்மதுவின் ராஜினாமா நடைமுறைக்கு வருவதற்கு ஒரு வாரத்திற்கும் குறைவான காலமே உள்ள நிலையில் தனது விலகல் குறித்து மறு பரிசீலனை செய்வார் என்று தாம் நம்புவதாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். நாட்டின் அரசியல் அறைகூவல்களை எதிர்கொள்வதில் பெர்சத்து கட்சி தனியாக நகர முடியாது, மாறாக ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று அதன் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் ஒப்புக்கொண்டார். மத்தியஸ்தம் வாயிலாக பணியிட மோதல்களை தீர்ப்பது செலவுகள், நேரத்தை மிச்சப்படுத்த முடியும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் இதனை கூறினார். இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நானூற்று நாற்பது ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. புதுச்சேரியில் பாஜகவைச் சேர்ந்த அமைச்சர் மூன்று நியமன எம்எல்ஏக்கள் திடீரென தங்களது பதவியை ராஜினாமா செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்றிரவு பத்து மணி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தண்ணீர் கலந்த டீசலை நிரப்பியதால் மத்திய பிரதேச முதல்வரின் கன்வாய் வாகனங்கள் சாலையில் பழுதடைந்து நின்றன. இது தொடர்பாக அந்த பெட்ரோல் நிலையத்துக்கு அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை செய்து கொள்ளப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சூசகமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக சமரச பேச்சை உடனடியாக நிறுத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை குறிவைக்கும் கனடாவின் புதிய மின்னிலக்க சேவை வரி அதற்கு காரணம் என்றார் ட்ரம்ப். அமெரிக்காவின் மேஜர் லீக் கால்பந்து போட்டியில் அதிக ஊதியம் பெறும் வீரராக அர்ஜென்டினா நட்சத்திரம் லியோனல் மெஸ்ஸி தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நீடிக்கிறார். இன்டர் மயாமிக்காக விளையாடும் மெஸ்ஸியின் இந்த ஆண்டு ஊதியம் இருபது மில்லியன் டாலராக உள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.